ஹாய்டா, இன்றைக்கி நம்ம இந்த mehandi cone-ஐ வச்சு எப்படி நம்ம பர்ஃபெக்டாக லைன் ட்ரா பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு இன்னுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸில் லைன் வந்து கரெக்டாக வரமாட்டேங்குது. காரணம் என்னென்னா கோனை உங்கள் கையில் ஹோல்டு பண்ணுற மெத்தட் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் அதை இன்னுமே நான் கிளியர் பண்ணுறேன். இப்போ எப்படி நம்ம mehandi cone-ஐ கையில் ஹோல்டு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு mehandi cone-ஐ ஹோல்டு பண்ணுறதுக்கு இந்த மூணு விரல் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு இந்த விரலை இந்த மாதிரி மடக்கியிருக்கிறேன். மடக்கிட்டு இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல கோனை ஹோல்டு பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு இந்த விரலை இப்படி வச்சுக்கணும். இந்த விரலை இப்படி வச்சுக்கணும் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி பாருங்கள், இது மாதிரி டிப்பு நுனியில் வரைக்கும் வச்சுக்கிட்டு இந்த விரலை நம்ம இப்படி தள்ளும்போது கட்டை விரலோட இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடு மாதிரி, அதை இந்த இடத்துல வச்சு இப்படி தள்ளணும். ஸோ இந்த விரலை வச்சு நீங்கள் அந்த பக்கம் புஷ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோன் வந்து வெளியில் வந்துடும். பாருங்கள், இந்த மூணு விரலுமே நம்ம ஒன்றும் செய்யலை, மடக்கி தான் நம்ம வச்சுருக்குறோம். இந்த ரெண்டு விரல் தான் நமக்கு வேலை செய்ய போகுது. இந்த விரலை நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்க போகிறோம். நம்மளை நோக்கி இந்த மாதிரி லேசான ப்ரெஸ் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கட்டை விரலோட இந்த பகுதி, கட்டை விரலோட இந்த பகுதியை வச்சு நம்ம இந்த இடத்துல வச்சு இப்படி உள்ளே தள்ளுவோம் இல்லையா, நம்ம இந்த இப்படி ப்ரெஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி உள்ளே ப்ரெஸ் பண்ணணும், உந்தி தள்ளணும். பாருங்கள், இந்த கேப்புக்குள்ளே இப்படி தெரியுதுங்களா? இப்படி இப்படி செய்யும்போது இந்த கோன் எவ்வளோ எவ்வளோ மடங்குதோ பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ மடங்குதோ அந்த அளவுக்கு கோன் வந்து ரிலீஸ் ஆகும்.
இப்போ சப்போஸ் கோனோட டிப்பில் இருக்கிற அந்த கோன் வந்து மருதாணி கோன் தீர்ந்துருச்சு அப்படின்னா மேலே ஒரு ப்ரெஸ் கொடுத்து மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி போட ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுக்கு கோனோட ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ தூரம்னாலும் நம்ம ட்ரா பண்ணலாம். இந்த இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் கூட நம்ம ட்ரா பண்ணலாம் லைனை. பாருங்கள், கை எடுக்காமல் ஒரே ஃப்ளோவில் இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் கூட நம்ம லைன் ட்ரா பண்ணலாம். ஸோ அடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, லைன் வந்து ட்ரா பண்ண முடியலக்கா, ஸ்ட்ரைட்டாக வர மாட்டேங்குது, கோனை வந்து எனக்கு இழுக்க தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கோனோட ஃப்ளோ வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. கோனோட ஃப்ளோ எப்படி செக் பண்ணுறதுனா பாருங்கள், கோனோட ஃப்ளோ பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாருங்கள், தெரியுதா?
இப்படி வருது பார்த்தீங்களா? இதுதான் கோனோட ஃப்ளோ. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாமல் பாருங்கள் எப்படி வருதுன்னு நம்ம வந்து இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் கோனோட ஃப்ளோ. இப்படி இல்லாமல் வரும்போதே பார்த்தீங்கன்னா சுருண்டு சுருண்டு வரும். இப்போ நான் உதாரணத்துக்கு காட்டுறேன். இப்போ இந்த கோனோட இந்த கோனோட டிப்பில் கொஞ்சம் கோன் ஒட்டியிருக்கு. இப்போ நீங்கள் போடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுருண்டுக்கும். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி உங்களுக்கு வரும்போ இந்த மாதிரி உங்களுக்கு பாருங்கள் எப்படி சுருண்டு வருது பாருங்கள். இப்படி வந்து உங்களால் போட முடியாது. அப்போ என்ன பண்ணோம்னா கோனோட டிப்பை நல்லா வைப் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக வைப் பண்ணிடணும். வைப் பண்ணிவிட்டு நெகத்தை வச்சு இந்த கோனோட டிப்பு எதுவும் மடங்கியிருந்தாலும் உங்களுக்கு இது மாதிரி ஃப்ளோ வந்து கரெக்டாக வராது இது மாதிரி. அதனால் நெகத்தை வச்சு லேசாக இது மாதிரி வெளியே இழுத்து விட்டுட்டு கோனோட ஃப்ளோ வந்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் இப்போ கோன் ஃப்ளோ எப்படி வருதுன்னு. இதுதான் கோனோட ஃப்ளோ. இதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைனை வந்து ட்ரா பண்ண ஆரம்பிங்க. அப்போ பர்ஃபெக்டான லைன் உங்களுக்கு வரும். இப்போ லைன் வந்து எப்படி ஸ்ட்ரைட்டாக போடுறது, நம்ம வந்து டச் பண்ணி டச் பண்ணி போடாமல் எப்படி ஸ்ட்ரைட்டாக போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் கோன் வந்து எப்படி ஹோல்டு பண்ணியிருக்கேன்னு. இப்போ கோனோட ஃப்ளோவை நம்ம செக் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இந்த இது மாதிரி லேசாக கூட இப்படி விட்டுக்கோங்க. விட்டுட்டு பாருங்கள் எப்படி சூப்பராக வருதுன்னு. இது பார்த்தீங்களா சூப்பராக வருது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து இப்படி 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 போடக்கூடாது. இப்படி கோனை டச் பண்ணி டச் பண்ணியே போடக்கூடாது. ஃபஸ்ட்டு கோனோட ஃப்ளோவை செக் பண்ணிக்கணும். நான் காட்டினேன் இல்லையா, இந்த மாதிரி ஃப்ளோ வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் டிசைன் வந்து ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்கள் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு. பேப்பரை டச் பண்ணாமல் இப்படி எப்படி ஏரில் தூக்கி எவ்வளோ ஏர்லனாலும் நான் தூக்கி போடலாம். ஸோ அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக ஃப்ளோ வந்து கிடச்சிருக்கு. பாருங்கள் நானுமே சிங்க் கோனில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எவ்வளோ பர்ஃபெக்டாக வருதுன்னு பாருங்கள். அடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஹம்ஸ் வந்து ஒல்லி ஒல்லியாக நீங்கள் போடுற மாதிரி எனக்கு வர மாட்டேதுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஏதாவது tips சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதில் வந்து tips எதுவுமே இல்லைடா, எல்லாமே நம்மளோட ப்ராக்டிஸ் தான். பாருங்கள் இதில் பாருங்கள் ஹம்ப் எப்படி நான் போட்டிருக்கேன்ட்டு. இதுதான் நான் mehandi கிளாஸ் படிக்க ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் டே ஹம்ப்பு நான் இப்படித்தான் போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள் கொச்ச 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 கொச்சன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து பர்ஃபெக்டாக போட கற்றுட்ருக்கேன். அதுக்கு காரணம் நம்மளோட ப்ராக்டிஸ் தான். பாருங்கள் இந்த ஹம்புக்கும் இந்த ஹம்புக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்களா?
ஸோ அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு இது மாதிரியான பர்ஃபெக்டான ஹம்ப் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இது இதுவுமே ஃபுல்லாக நம்ம வந்து ஃபில்லிங்ஸில் நம்ம ஹம்ப் போட்டு தான் ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த ஹம்பை பார்த்தீங்கன்னா எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது, அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து எனக்கு வரலையே வரலையே நினச்சி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண சூப்பராக உங்களுக்கு வரும் டிசைன் எல்லாம். பாருங்கள், இப்போ ஹம்ப் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். லைன் ட்ரா பண்ணிவிட்டு இது மாதிரி உங்களுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் ஏதாவது லெட்டு வச்சு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது மாதிரி ஒல்லியாக பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒல்லியாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லெட்டை வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கோனை வச்சு மெதுவாக போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்படி மெதுவாக போடுங்க, ரொம்ப ரொம்ப மெதுவாக போடுங்க, ரொம்ப ஸ்லோ. அப்படி செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹம்ப்னா இந்த சைஸில் தான் போடணும் அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்துடும். பாருங்கள், இப்போ நீங்கள் அது மாதிரி பாதி இது போட்டுட்டு பாதிக்கு மேலே நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே மறுபடியும் லைன் ட்ரா பண்ணியிருக்கோமா, லைன் ட்ரா பண்ணிவிட்டு பாதி வரைக்கும் ஹம்பை பாதி வரைக்கும் லெட்டை வச்சு ஹம்ப் ட்ரா பண்ணிக்கோங்க. ஒல்லியாக ட்ரா பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சேம் சைஸில் வரலைன்னா லேசாக இந்த மாதிரி லேசாக இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு இது மாதிரி போடுங்க. இப்போது இது மேலேயே நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் லைன் போட்டுட்டு இப்போ ஹம்ப் மெதுவாக போடுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோவை செக் பண்ணிக்கோங்க.
பேப்பரை டச் பண்ணி போடுங்க. ஹம் போடும்போது இந்த கட்டை விரலை வச்சு ஓவராக இப்படி ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. ப்ரெஸ் பண்ணால் கோன் வந்து ரொம்ப வந்துடும். லேசாக ப்ரெஸ் பண்ணி பேப்பரை டச் பண்ணி போடுங்க. இப்படி போட்டுக்கிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரியே நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் ட்ரை பண்ணுங்கள். லெட்டை வச்சு ட்ரா பண்ணாமல். ஏன்னா உங்களுக்கு இப்போ வந்து ஒல்லியாக போட்டதுனால அடுத்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒல்லியாக தான் வரும், குண்டாக போட வராது உங்களுக்கு. பாருங்கள், இது மாதிரி நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒல்லியாக போட ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்தது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட டவுட் என்னென்னா, ஸ்ப்ரில் வந்து ஸ்ப்ரில் வந்து வரமாட்டேது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாருங்கள், இது மா இது மாதிரியான ஸ்ப்ரில் வந்து போட வரமாட்டேதுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கும் சேம் மெத்தட் தான். லெட்டை வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஃபஸ்ட்டு ரவுண்டு தான் போடணும். ரவுண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு இடத்துல இருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம ஒட்டவே கூடாது, அப்படியே சுருளு சுருளாக போகணும். அதுக்கப்புறமா லெட்டில் ட்ரா பண்ணதுக்கப்புறமா கோனில் ட்ரா பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கை எடுக்கக்கூடாது, இது மாதிரி போட்டுட்டு உள்ளே ஃபஸ்ட்டு கை நடுங்க தான் செய்யும். எனக்குமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த நர்வஸில் கை நடுங்க தான் செய்யுது. ஸோ அது போக போக சரியாக போயிடும். பாருங்கள், இது மாதிரி போட ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஸ்ப்ரில் வந்து கிடைக்கும்.